தேசிய அளவில் கூட்டணி ஆட்சி அப்படின்றது வந்து இனிமேல் எடக்கு முடக்கா உங்களால் எதுவும் பண்ணிட முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து முன்வைக்கிறாங்க. தமிழ்நாட்டிலையும் வந்து ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் வந்து வெற்றி பெறணும் அப்படின்னு இருந்தது. ஆனால் 11% தான் வாக்கு வந்திருக்கு. அண்ணாமலையினுடைய செயல்பாடுகள் வந்து தமிழகத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. நிறைய ட்ரால்ஸ் வந்துட்டு இருக்கு, அவர் பேசுகிற வீடியோஸ் வந்து போட்டுட்டு இருக்கிறாங்க. தென் தமிழகத்தில் ஒரு எம்பி, ஒரு திராவிட எம்பி கூட இருக்கிற மாட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. இப்போ லேட்டஸ்ட் ப்ரெஸ் மீட்ல வந்து இல்லை நான் அஇஅதிமுகன்னு தான் சொல்லியிருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் அவருடைய அந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரை இதெல்லாம் வந்து ஒரு பெரிய பலனை கொடுக்கலையா அப்படின்றது தமிழ்நாட்டை பற்றின கேள்வி. சென்ட்ரலை பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டணி ஆட்சி வந்து நிலையான ஆட்சியா இருக்குமா? அவங்க வந்து இனிமே வந்து எதுவாக இருந்தாலும் சந்திரபாபு நாயுடு கிட்டையும் நிதிஷ்குமார் கிட்டையும் கேட்டு தான் வந்து டிசைட் பண்ண வேண்டிய கட்டத்தில் பாஜக வந்திருக்கு. இன்னொன்னு சொன்னாங்க, இந்தியா கூட்டணியுடைய காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் இருக்கக்கூடிய விஷயம் வந்து மறைமுகமாக நிறைவேற போகுது அப்படின்றத மோசஸ் குறிப்பிட்டிருந்தாரு. உங்களுடைய பதில்?
முதல்ல ஒரு விஷயம் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கங்க. அதாவது தேர்தலுடைய அறிவிப்புகள் வந்தோடனே மோடிஜி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடைய தலைமையகத்துக்கு வந்து ஒரு ஸ்பீச் கொடுக்குறாரு. அந்த ஸ்பீச்சில் அவர் வந்து நேரடியாக சொல்கிறது என்னென்னா, தேசிய ஜனநாயக கூட்டணி மூலம் நம்ம வென்றெடுத்து வந்திருக்கோம், பிஜேபி தேர்தல் மேனிஃபெஸ்டோவில் கொடுத்த எல்லா பெரிய திட்டங்களையும் நிறைவேற்றுவோம் சொல்லிட்டார்.
ம்,
இது என்ன கேரண்டி? மோடி கா கேரண்டி சொன்னாருன்னு நினைக்கிறேன். இவங்கெல்லாம் கவனிச்சிங்களா என்னன்னு தெரில.
கவனிச்சோம். ம்
மோடி கா கேரண்டின்றதை தெளிவாக ஆணித்தரமாக சொல்லிட்டார்.
ம்
நீங்கள் என்னமோ கூட்டணி வந்து என்னமோ சந்திரபாபு நாயுடு ஆகட்டும், தெலுங்கு தேசம் ஆகட்டும், ஐக்கிய ஜனதா தள நிதிஷ்குமார் அவர்களும் வந்து தேர்தலில் நாங்கள் வென்றெடுத்து முடித்த பிறகு நம்பர்ஸ் பத்தாதனால கூட்டணியில் சேர்ந்த மாதிரி ஒரு கட்டமைப்பை இங்கே உருவாக்குறீங்க.
ம்.
தயவுசெய்து ஒன்று புரிஞ்சுக்கணும் எல்லாருமே.
இல்லை, அப்படி யாரும் சொல்லலை.
இல்லை இல்லை, அப்படி தான் உருவாக்குறாங்க இங்கே இருக்க மீடியாஸு.
ஒருவேளை நிதிஷ்குமார் இந்தியா கூட்டணியிலேருந்து வெளியே வந்துட்டார்ல, அதனால அதை சொல்றாங்க.
இன்றைக்கி நிதிஷ்குமார் அவர்கள் வந்து பாருங்க, நிதிஷ்குமார் அவர்கள் வந்து 12 எம்பியை பெற்றதும், தெலுங்கு தேசமான சந்திரபாபு நாயுடு வந்து 16 எம்பியை பெற்றதும், மோடிஜி அவர்கள் சென்டரில் பிரதமராக வரப்போறான்றதை மேற்கோள் காட்டிதான்றதை அவங்களுக்கும் தெரியும்.
ம் ம் ம்
எப்படி திரு தலைவர் மறைந்த முதல்வர் கருணாநிதி அவர்கள் சொல்லுகிறாரோ, என் உயரம் எனக்கு தெரியும் சொன்னார். இப்போ கூட மு க ஸ்டாலின் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணார். நீங்கள் பிரதமராக போறீங்களான்னு கேட்குறப்ப தந்தையாருடைய பதிலே சொன்னார், என் உயரம்.
ம்
அதே மாதிரி தான் அவர்கள் உயரம் என்னவென்று அவர்களுக்கு தெரியும்.
ம்
ஏன் இதை முதல்ல மோடி கேரண்டி தான் ஆணித்தரமாக சொல்கிறேன்னா, நீங்கள் எல்லாம் வந்து அப்படியே பயமுறுத்துறீங்க.
ம்
என்னமோ அப்படியே சந்திரபாபு நாயுடு தான் அப்படியே ஒட்டுமொத்தமாக மாற்ற போறாரு, நிதிஷ் வந்துட்டார்னா மோடிஜி அவர்கள் நிதிஷ் சொல்கிறது தான் கேட்பாருன்ற மாதிரி ஒரு கட்டமைப்பை இங்கே உருவாக்குறீங்க. அந்த கட்டமைப்புலேருந்து தயவுசெய்து வெளியே வாங்க. இது கூட்டாட்சி தான்.
ம்
தேசிய ஜனநாயக கூட்டணியோட நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 66 தொகுதிகளை வென்றெடுக்க வேண்டியதை மிஸ் பண்ணிட்டோம்.
ம்
மும்பையிலையும் யூபியிலும் நம்ம நினைச்சது நடக்கல. ராஜஸ்தானில் ஜாட்னால ஒரு பிரச்சனைனால ஒரு 5 தொகுதி மிஸ் பண்ணிட்டோம். தவிர பெரும்பான்மையாக மக்கள் யார் தேர்ந்தெடுக்காங்கன்ற இந்த டிசைனுக்குள்ளே நீங்கள் முதல்ல வரணும்.
ம் ம்
மோடி வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தவர்கள் வெறுத்தவர் மாதிரி இங்கே ஒரு கட்டமைப்பை உருவாக்குறாங்க. காங்கிரஸ் வென்றெடுத்தது 100 தொகுதிகள் தான்.
ம்
காங்கிரஸ் வென்றெடுத்தது 100 தொகுதிகள் தான்.
காங்கிரஸோட கூட்டணி இருக்கிற 28 கட்சிகளும் சேர்ந்து வென்றெடுத்தது எவ்வளவு? 232 தொகுதி, சரிங்களா?
235.
பிஜேபியினுடைய எம்பிக்கள் மட்டுமே வென்றெடுத்த தொகுதிகள் எவ்வளவு? 240 தொகுதி. 28 தொகுதி 28 கூட்டணி கட்சிகள் சேர்ந்து வென்றெடுத்ததை பிஜேபியில் இருக்கக்கூடிய 5-6 கூட்டணி கட்சிகள் சேர்ந்து வென்றெடுத்திருக்கோம். இந்த கட்டமைப்புக்குள்ள முதல்ல வரணும். கிட்டத்தட்ட 14 கோடி பேர் மக்கள் மேல் வாக்களிச்சிருக்காங்க பிஜேபிக்கு சப்போர்ட்டா.
ஓகே, ஏற்கனவே ஒரு கட்டமைப்பு பாஜக ஏற்படுத்தி இருந்துச்சு. 400 இடங்கள் அப்படின்றத ஏற்படுத்திருந்தீங்க, அந்த கட்டமைப்பை ஏற்படுத்திருந்தீங்க.
எல்லாருமேங்க ஏங்க ஏற்படுத்தினால ஒன்று புரிஞ்சு
இல்ல, இன்னைக்கு வந்து நீங்க ஒரு கட்டமைப்புன்னு சொல்றீங்க. அதே மாதிரி வந்து தேர்தலுக்கு முன்னாடி 400 அப்படின்றது ஒரு கட்டமைப்பு ஏற்படுத்தினீங்க.
ஏங்க, எல்லாரும் தேர்தலில் என்னங்க நினைப்பாங்க? நம்ம தயவுசெய்து புரிஞ்சுங்க, தேர்தலில் நாங்கள் வரணும்.
இல்ல, அந்த ஸ்ட்ராட்டஜியை பாஜக எங்க மிஸ் பண்ணுச்சுன்றது தான் பார்க்கணும்.
இல்லை, ஸ்ட்ராட்டஜி மிஸ் பண்ணலங்க. 400 இடங்கள் தாங்க எங்கள் இலக்கு. 400 இடங்கள் தான் எங்களுக்கு.
அட்லீஸ்ட் 300ஆவது வந்திருக்கணும்ல, அட்லீஸ்ட் 272ஆவது வந்திருக்கணும்ல.
400 ஏங்க இதை பாருங்க, எல்லாருமே வந்து திங்க் பிக்னு சொல்லிட்டு எப்படியாவது பெரிய இடத்தை நோக்கி நகரணும் தான் ஒவ்வொரு அரசியல் கட்சியும் வேலை செய்யும். இங்கே இருக்கக்கூடிய திமுக எங்களுடைய பாரதிய ஜனதாவுடைய மாநிலத்தில் அண்ணாமலைஜி 40க்கு 40 அடிப்போம் தான் சொன்னார். அப்படிதான் சொல்லுவோம், அதை நோக்கி தான் நகருவோம். நாங்கள் இல்லைங்க 2 தொகுதி தான் ஜெயிப்போம் நான் சொல்லுவோம். நீ திமுக கேட்டீங்கன்னா 40க்கு 40 அடிப்போம். இப்போ ராகுல் காந்தியை கேட்டால் நாங்கள் 542 அடிப்போம்.
எல்லாருக்குமான பார்வை அது.
எல்லாருக்குமான பார்வை தாங்க அது, எல்லாருக்குமான பார்வை. இது வந்து நீங்கள் சொன்னதுனால ஜெயிக்கணும்னா மக்கள் தானே ஓட்டு போடுறாங்க. மக்கள் என்ன
பழைய நம்பர்ல இருந்து குறைஞ்சதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அதுதான் சொல்றேன், அதுதான் நான் சொல்றேன். நாங்கள் வந்து கூட்டணி கட்சிகள் கொடுக்கிற தயவில் இப்போ ஆட்சி அமைக்கிற மாற்றம் இல்லை. பழைய நம்பர் ஏன் குறைஞ்சதுக்கான முதல் பதிவை சொல்லிட்டேன். யூபியில் நம்ம நினைச்சது மாதிரி நடக்கல. நம்ம வந்து இழந்தது மேஸ்லி யூபியில் ஒரு 50% இழந்துட்டோம். ராஜஸ்தான்லேயும் நம்ம கிட்டத்தட்ட ஒரு 10 தொகுதியில் இழந்துட்டோம். மும்பையில் நம்ம நினைச்ச மாதிரி ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் ஆகலை, சரிங்களா? இந்த 3ல தான் நம்ம மேஜராக இழந்தோம். தவிர இப்பொழுது சட்டசபை எலெக்ஷன் 5 தொகுதியில் நடந்தது. அந்த 5 தொகுதியிலும் பிஜேபியும் பிஜேபி கூட்டணி கட்சிகளும் வென்றெடுத்திருக்கோம் இந்த வாட்டி. அது மட்டும் அல்லாமல் புதிதாக ஆந்திராவில் நம்ம கால் பதித்திருக்கிறோம், புதிதாக ஒடிசாவில் கால் பதித்திருக்கோம். ஏற்கனவே பிஜேபி ஆளுங்களை மாநிலங்களோட எக்ஸ்ட்ரா 2 மாநிலங்கள் நமக்கு சேருது. இதற்கான வளர்ச்சியை தான் நாங்கள் இப்படி பார்க்குறோம். தவிர நாம் வந்து தொகுதியை வந்து கூட்டணி கட்சி ஆட்சியே இல்லாமல் நாங்கள் அமைச்சிரோம்னு சொல்லலை. இப்போ நிதிஷ்குமார் அவர்களும் சந்திரபாபு நாயுடும் வெளியிலிருந்து ஆதரவு தரல, நிபந்தனையற்ற ஆதரவு தரம் தான் இப்போது வரையும் சொல்லியிருக்காங்க. இங்க இருக்க ஊடகங்கள் சொல்றாங்க, அவர் ரயில்வே துறை கேட்கிறாரு, அவர் சிறப்பு அந்தஸ்து. நம்ம அண்ணன் கூட ஒன்று சொன்னாரு, சிறப்பு அந்தஸ்து வந்து சந்திரபாபு நாயுடு கேட்டிருக்காருன்னு. சிறப்பு அந்தஸ்து சந்திரபாபு நாயுடு எப்போதுல இருந்து கேட்டுட்டு இருக்காரு? ஆந்திரா பிரிஞ்சதுல இருந்து கேட்டுட்டு இருக்காங்க.
ஆமா,
இன்னைக்கு நேற்று கேட்கல. அது பெரிய கோரிக்கை. பிஜேபி கவர்மெண்ட்லயும் இருந்துச்சு, காங்கிரஸ் கவர்மெண்ட்லயும் இருந்துச்சு, இப்பயும் வைக்கிறாங்க. இப்போ பீகார்லயும் சிறப்பு அந்தஸ்து இருக்கலாம்.
அது இன்னைக்கு வலிமை பெறும் அப்படின்றது அவங்களோட பார்வை.
அதற்கான சட்ட நிதி ஆயோக்ல போயிட்டு அதுதான் நீங்க தவறா பண்றீங்க.
இப்ப செஞ்சே ஆகணுன்ற கட்டாயம் பாஜகவுக்கு இருக்கோ அப்படின்றது கேள்வி.
செஞ்சே ஆகின்ற கட்டாயத்தை படுத்த யாருமே முடியாது. இது அவர்களுக்கு தெரியும், அவர்கள் உயரம் அவர்களுக்கு தெரியும். செஞ்சே ஆகணுன்ற கட்டாயம் எதுவுமே கிடையாது. இப்ப நீங்க சொல்ற மாதிரி ஒரு நெகட்டிவ் வெர்ஷனாவே சொல்றேன். இப்ப வந்து வெளியிலேருந்து ஆதரவு நாங்கள் வந்து விளைவிக்கிறோம், தேசிய ஜனநாயக கூட்டம் வந்து விளைவிக்கிறோம். நிதிஷ்குமார் அவர்களும் திரு சந்திரபாபு நாயுடுவும் ஒரு சேர நினைச்சு போனாதான் பிஜேபிக்கு பிரச்சனை தவிர தனித்தனியாக அவர் விலகினார்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. இன்னொன்னும் இங்கே பதிவு செய்ய விரும்புறேன். இந்தி கூட்டணி இருக்கக்கூடிய 28 கட்சிகளும் 28 கட்சிகளும் இன்னும் 5 வருஷம் தொடர்ந்து ஒற்றுமையா இருக்கணும் உங்களுக்காக கேரண்டி கொடுக்க முடியுமா? நேற்று காலையில வந்து இன்னைக்கு காலையில வந்து பேப்பர்ல கேரண்டி சொல்ற மாதிரி ஆம் ஆத்மி சொல்லியிருக்காங்க. தேனிலவு முடிந்தது, வருகிற சட்டசபை தேர்தலில் ஆம் ஆத்மி டெல்லியில் தனித்து போட்டியிடும் சொன்னாங்களா இல்லையா? எத்தனை பேர் கேண்டிடேட் போக போறாங்க? நீங்க நாங்க 4-5 கட்சிகள் தான் கூட்டணி வச்சிருக்கோம், நீங்க 28 கட்சிகள் கூட்டணி வச்சிருக்கீங்களே, இது ஒவ்வொன்றா பிஞ்சு செஞ்சு செதறாமன்னு கேரண்டி தர முடியுமா?
ஆனாலும் காங்கிரஸ் 100 தொகுதிகளை வென்றெடுத்திருக்கிறது, எதிர்கட்சியில் அமைய போகிறது. வாழ்த்துக்கள், மாற்றில்லை.
ம்
வலிமையான எதிர்கட்சி இருந்தால்தான் நாட்டை வந்து செம்மையாக நடத்த முடியுன்றது நாங்களும் சொல்ல, மோடிஜி அவர்களே சொன்னார், காங்கிரஸ் ஒரு வலிமையான எதிர்கட்சியாக வரணும் தான். முக் பாரத் முக் பாரத் நீங்க தான் சொல்லிட்டு இருக்கீங்க, நாங்கள் எங்கேயும் சொல்லலை.
ம்
எந்த ஒரு நாடாக ஆனாலும் அங்கே ஒரு வலிமையான எதிர்கட்சி இருந்தால்தான் நாட்டை செம்மையாக வழிநடத்த முடியும். இது மோடிக்கா கேரண்டி.
ம்
ஸோ அவர் வந்து தெளிவாக சொல்றார். தெளிவான எப்போ சொல்றாரு? இப்போதான் நாங்கள் 9ஆம் தேதி ஆட்சி அமைக்க போகிறோம்.
சிஏஏ விஷயமாகட்டும், ஒரே நாடு ஒரே தேர்தல், இதெல்லாம் வந்து அவ்வளோ ஈஸியாக இனிமே வந்து செஞ்சிட முடியாது அப்படின்றது வில்சன் சார் குறிப்பிட்டிருந்தாங்க.
அதுதான் சொல்றதுனா ஒரே நாடு ஒரே நாடு திட்டம். இப்போ வந்து பீகாரில் அக்னிவீர் திட்டத்துக்கு எதிர்ப்பு இருக்கு, ஒத்துக்கிறோம்.
ம்
ஜாதி வாய்ப்பு கணக்கெடுப்பை வந்து நிதிஷ்குமார் நடத்தி அங்கே செஞ்சே காமிச்சிட்டாரு. ஜாதி வாரி கணக்கு நடத்தணும்னு ராகுல் காந்தி ப்ரெஷர் பண்றாரு, அது பீகார் வந்து அழுத்தம் கொடுப்பாங்க, ஒத்துக்கிறோம். எல்லாமே இருக்குங்க, ஆட்சின்னா எல்லாமே இருக்குங்க.
ம் ம்
அதை எப்படி சரி செய்ய வேண்டும், அது எப்படி மாதிரி சட்டங்கள் ஏற்றணுன்றது திங்க் பண்ணுவாங்க. அதனால வந்து ஓவர் நைட்ல இது நான் வந்து
இல்லை, இந்தியா கூட்டணியில நிறைய பேர் இருந்தாங்க, அவங்களுக்குள்ள நிறைய முரண்கள் இருந்தது அப்படின்றது தான் தேர்தலுக்கு முந்தைய பிரச்சாரத்துல பாஜக முன்னெடுத்தாங்க. இவங்களுக்குள்ளேயே ஒற்றுமை கிடையாது, அவங்க எப்படி இதை வந்து செய்ய போறாங்க? இப்ப அதே கேள்வி, இது அதே முரண் வந்து இப்ப வந்து ஆட்சி அமைந்த பிறகு வந்திருக்கே, அதுக்கு பாஜக என்ன செய்ய போகுதுன்னு தான் கேள்வி.
இல்லை முரண் இருந்தா இல்லையா? ஏங்க இப்போ நாங்கள் வந்து முரண் இருந்தா இல்லையான்றதை நீங்கள் முதல்ல தெளிவுபடுத்தணும்.
ம்
மம்தா அவர்கள் வந்து நான் காங்கிரஸோட கூட்டணியில் இருக்கிறோம், நாங்கள் திடீர்னு திரிணாமுல் காங்கிரஸ் காங்கிரஸோட இணைந்து பெற முடியாது இல்லை சொல்லிடுறேன்.
இல்லை இல்லை, இதுக்கே வந்துருவோம், அக்னிபாத்துக்கே வந்துருவோம். ம் ம்
ஏன் அப்படி இது இங்கே தெளிவுபடுத்தணும். அப்புறம் நாங்கள் வெளியிலேருந்து ஆதரவு கொடுக்குறோம். நாங்கள் வெளியிலேருந்து ஆதரவு கொடுக்குறோம். காங்கிரசினுடைய தலைவர்கள் ஆதிரஞ்சனை தெளிவாக சொல்கிறார், மம்தா அவர்கள் வந்து பெல்ட்டி அடிக்கிறாங்க, நாளைக்கு பிஜேபிக்கு அவங்க ஆதரவு கொடுத்தான்னு ஓப்பன் டாக்காக இருந்துச்சு. தேசிய மாநாடு கட்சியின் ஃபரூக் அப்துல்லா நாங்கள் இணைஞ்சு போட்டுடுவோம்னு சொன்னார். அவர் தனிச்சு தான் போட்டிட்டார்.
ம்
கெஜ்ரிவால் எங்க டெல்லியில் இணைஞ்சு போடுறாரு, பஞ்சாப்ல தனிச்சு போடுறாரு.
ம் ம் ம்
இதெல்லாம் முரண்பாடுகளின் உச்சங்க, இதெல்லாம் முரண்பாடுகளின் உச்சம். இங்கே கன்னியாகுமரி வரையும் நாங்கள் கூட்டணியாக தமிழ்நாட்டில் வந்து கம்யூனிஸ்டும் திமுக சேர்ந்து போறோம்னா, கன்னியாகுமரி தாண்டி கேரளா போனால் நாங்கள் தனித்தனியாக போட்டு விடுவோம் காங்கிரஸ். அதுன்றது முரண்பாடின் உச்சம் தானே.
ம்
இந்த இவ்வளோ பெரிய கூட்டம், அதாவது ஆட்சி அமைக்கிறதுக்கு முன்னாடியே இவர்கள் கூட ஒரு ஒத்த கருத்துக்கள் கிடையாது. ஆட்சி அமைத்த பிறகு இவர்கள் வந்து ஆதரவு கொடுக்குறப்ப இந்தந்த திட்டங்கள் இந்தந்த ஒரு மாநிலத்துக்கு இது பாருங்க, பாராளுமன்றத்தில் ஒரு சட்டம் நிறைவேற்றினா நல்லா கேட்டுங்க, 28 மாநிலங்களும் 7 யூனியன் பிரதேசத்திலும் அந்த அந்த சட்டங்கள் வந்து நிறைவேறணும்னு தான் அதில் நிறைவேற்றுவாங்க.
ம் ம்
அதில் வந்து ஒரு மாநிலம் வந்து குறிப்பிட்ட ஒரு ப்ரெஷரை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்கன்னா அதை நெக்லெக்ட் பண்ண முடியாது, அது நெக்லெக்ட் பண்ண முடியாது. அது வந்து எல்லாருக்கான சட்டமாக தான் பார்க்கணும். இப்போ புதிய வேளாண்மை திட்ட சட்டம் கூட நம்ம ஏன் வாபஸ் பெற்றோம்? புதிய வேளாண்மை சட்டத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா விவசாயிகளும் போராடல.
ம்
பஞ்சாப், ஹரியானா தள்ளி போனீங்கன்னா யூபியிலேருந்து கொஞ்சம் பேர், இந்த சைடு ராஜஸ்தான்லேருந்து கொஞ்சம் பேர், மிஞ்சி குறிப்பிட்டு போனால் பஞ்சாப் தான் மேஜர் பிளேயராக இருந்தாங்க.
தமிழ்நாட்டிலேருந்து போனாங்க. ம்
இல்லை, அது ஐயா கண்ணு அடிக்கடி கோமணத்தை கட்டிட்டு போவார். அவர் ஒரு காமெடியான ஆள்.
ம்
அவரெல்லாம் வந்து இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் எவ்வளோ பெரிய கொட்டு கொட்டி இருக்கு பாருங்க.
ம்
அந்த இதை இப்போ வாரணாசியில் போய் அவர் மோடி அவர்களை பற்றி பேசும் சுப்ரீம் கோர்ட் அவ்வளோ பெரிய திட்டு இருக்காங்க அவரை.
ம்
அவரெல்லாம் ஒரு விவசாய லிஸ்ட்லேயே கேட்காதீங்க.
ம்
ஏன்னா விவசாயின்றது நிலத்தில் உழுது சம்பாரித்து அதன் மூலம் குடும்பத்தை காப்பாற்றி அதற்கான வந்து விஷயங்களை செஞ்சாதான் விவசாயி. சும்மா உட்காந்துக்கு நானும் விவசாயின்னு சொல்றவங்க நம்ம விவசாயின்னு எடுத்துக்க மாட்டோம்.
ம். ஆனா அந்த மாதிரி இருக்க விவசாயிகளை பாஜக மதிக்கிறாங்க.
அப்ப இல்லை மதிக்கிறாங்கன்னு சொல்லுங்க.
ம். அவங்களுக்கு சரியான பதிலை கொடுக்குறாங்களா?
அதாவது ஒரு பிரச்சனை அங்கே வருதுங்க. வேளாண்மை திட்ட சட்டம் வந்து நம்ம வந்து வாபஸ் பெற மாட்டோம்னு சொல்கிறோம். பெரிய போராட்டம் வருது, நிறைய உயிர் பலிகளாவது, பெரிய பிரச்சனை வரப்ப அங்கே காலிஸ்தான் பயங்கரவாதிகள் ஊடுருவல் வராங்கன்னு உளவுத்துறை மூலம் வரப்ப உடனே வித்ரா பண்ணுறாங்க கவர்மெண்ட்.
ம். ம்.
இது வந்து தேவை. இந்த எந்த சட்டம் வந்து வேற மாதிரி திசை மாறுது, இது திசை மாறினா நாட்டுக்கே அச்சுறுத்தலாக வருது, உள்நாட்டு பாதுகாப்பு அச்சுறுத்தலாக வருது அப்படின்ற ஒரு திசை வரப்ப நம்ம எதுவுமே சொல்லி உடனே வாபஸ் வாங்குறோம்.
ம்.
எதுவுமே வேணாம், வேளாண்மை திட்ட சட்டம் வாபஸ் வாங்க, வெளியில் போங்கன்னு சொல்கிறோம், அவ்வளோதான்.
ம்.
இப்பயும் நான் சொல்கிறேன், சிஏ அமெண்ட்மெண்ட், என்ஆர்சி, என்பிஆர்எம்லாம் வந்து அமெண்ட்மெண்ட் இம்ப்ளிமெண்ட் ஆயிடுச்சு.
சரி.
கிட்டத்தட்ட ஒரு 450 பேருக்கு நம்ம ஆல்ரெடி குடியுரிமை கொடுத்துட்டோம்.
ம்.
இனிமேல் அதை கொடுக்க முடியாதுன்னு நீங்க யாரும் பண்ண முடியாது. போன தேர்தல் நடந்துட்டு இருக்கப்பே பாருங்க, ஒரு 400 பேருக்கு கொடுத்தாங்களா இல்லையா?
ம்.
பாகிஸ்தான்லேருந்து வந்து சிறுபான்மையராக பார்க்கப்படுகின்ற பௌத்த மதத்தை சேர்ந்தவர்கள், பார்சி மதத்தை சேர்ந்தவர்கள், கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர்கள், இந்துக்கள் யார் யார் வந்தாங்களோ அவங்களாம் கொடுத்தாங்களா இல்லையா?
ம். சரி.
எல்லா வேலைகளும் திறம்பட போயிட்டு இருக்கு. தவிர ஒரு விஷயம் மட்டும் இங்கே பதிவு செய்ய கடைசியில், மோடி கா கேரன்றதை எவ்வளோ தெளிவாக ஆணித்தரமாக கம்பீரமாக அவர் சொன்னார்ன்றது மட்டும்.
ம். மோடியின் உத்தரவாதம்னு சொல்லுங்க.
ஆமாம், இல்லை இல்லை சார், மோடி உத்தரவாதமே சொல்கிறேன்.
மோடிக்கா கேரண்டினா எத்தனை பேருக்கு புரியும்னு தெரியல. ஆ. ஆ.
எப்படின்னா, அதை வந்து ஆட்சி அமைக்கிறதுக்கு முன்னாடியே நிதிஷ்குமார் உள்ள வருவாரா, சந்திரபாபு நாயுடு வருவாரா, திடீர்னு இந்தியா கூட்டணி போவாங்களான்னு தெரியல எங்களுக்கு.
ம்.
நல்லா கேளுங்க, தெரியல.
ம்.
மறுநாள் தான் அவங்க வராங்க, ஆதரவு கொடுக்குறாங்க. ஆனால் தேர்தலில் நாங்கள் 240 தொகுதி வென்றெடுத்த பிறகு அன்றைக்கு இரவே நடக்கிறது பிஜேபியோடைய தலைமையகத்தில் ஒரு பாராட்டு விழா மாதிரி மோடிஜி ஒரு ஸ்பீச் கொடுக்குறப்ப அந்த இடத்துல சொல்றாரு, அந்த இடத்துல சொல்றாரு.
ம்.
அப்போ ஆந்தட்டிக்காக சொல்ற அந்த பவரை மட்டும் நீங்க யோசிச்சுக்கோங்க.
கண்டிப்பா.